நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. இந்திய தேர்தல் ஆணையம் மற்றும் பாஜகவின் ஓட்டு திருட்டை கண்டித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் பழனியில் நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பாக மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றன. திண்டுக்கல் மாவட்டம் பழனி பெரிய பள்ளிவாசல் ஜும்மா தொழுகைக்கு பின் தேர்தல் ஆணையமும் பாசிச பாஜகவும் இணைந்து செய்த வாக்கு திருட்டு மோசடியை கண்டித்து மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. திண்டுக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை சார்பாக மதியம் 1 மணி அளவில் ஜும்மா தொழுகை முடிந்து வரும் ஜமாத்தாரர்கள் இடம் கையொப்பம் பெறப்பட்டது. இதில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை தலைவர் ஏ பர்வீஸ் அலி அகமது தலைமையில் ஆயக்குடி பேரூர் தலைவர் லோகநாதன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட சிறுபான்மைத்துறை துணைத் தலைவர் சபீக் அகமது அவர்கள், பழனி வட்டார தலைவர் தாஜுதீன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பொருளாளர் சிறுபான்மைத்துறை சாலை சாய்ப்பு நகர தலைவர் மாரிக்கண்ணன், கிழக்கு வட்டார தலைவர் ராமராஜ், இளைஞர் காங்கிரஸ் பழனி நகர தலைவர் பாலகுமார், பந்தல் கணேஷ், ஆயக்குடி கிழக்கு பேரூர் தலைவர் கவிமணி அவர்கள், பாலசமுத்திரம் முருகானந்தம், பிசிசி பச்சையம்மாள், பிசிசி நஸ்ருல் மணி தமிழரசன் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் கே ஆசிக் அலி.